ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றுலேருந்தே இந்த டவுட் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. நானுமே கிளாரிஃபை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஃபைனலி அப்டேட் கிடைச்சாச்சு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு மௌனம் பேசியதே சீரியல் ஜீ தமிழில் ஹீரோயின் ரீப்ளேஸ்மெண்ட்டாக, அதாவது ஜோவிதாவை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ஃபௌசி வந்தது எல்லாருக்குமே ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கு. Because already அவங்க வந்து அப்கமிங் ஜீ தமிழோடைய நியூ சீரியல் தமிழ் சீரியலில் இவங்க தான் மெயின் லீடாக பண்ணுறாங்க. அதுக்கான ப்ரொமோவுமே வந்துட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. பட் சடனாக இந்த சீரியல் அவங்கள ஹீரோயினாக பார்த்ததும் தமிழ் சீரியல் என்னாச்சு? அட் டைமில் தமிழில் ரெண்டு சீரியல் ஒரே சேனலில் பண்ணுற மாதிரி காட்ட மாட்டாங்க இல்லையா? வேறு வேறு லாங்குவேஜஸில் பண்ணுவாங்க. பட் ஒரே சேனலில் மெயின் லீடாக ரெண்டு சீரியலில் வர்றது ரொம்ப இப்போதைக்கு இம்பாசிபிள் தான். இந்த டவுட் இருக்க நானுமே போயிட்டு ட்ரஸ்டட் சோர்சஸ்டெல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு எனக்கு என்ன அப்டேட் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சீரியலோடைய ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளேவை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ண போகிறாங்களாம். ஸோ டோட்டலாக வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி ப்ரொமோ வரப்போகும். பட் இதுக்குள்ளே வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகாது, இது வந்து ரொம்ப நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபௌசி வேறு சீரியலில் கமிட் ஆகிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால வேற ஒரு ஹீரோயினை வச்சு தான் இனிமேல் ஷூட் பண்ணுவாங்க. அண்ட் ஹீரோ வந்து அதே ஆக்டர் தான், சுஜய் அப்படின்ற ஒரு ப்ரொமோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவன் எனக்கு ப்ரொமோவில் பிடிச்ச விஷயம் வந்து அந்த சாங்கு, அவங்களுடைய அந்த லவ் சீன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு சாங் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் அதை வந்து ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி சேஞ்ச் பண்ண போகிறாங்கன்னு கெஸ் பண்ண முடியல. பட் ஹீரோயினோடைய ரீப்ளேஸ்மெண்ட் இருக்க போகுது. ஏன்னா ஃபௌசி மௌனம் பேசியதில் இப்போ ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சீரியல் ட்ராப்டா அப்படின்னு தான் நான் கேட்டேன். Because எனக்கு அப்படி வேற சிலர்கிட்ட இருந்துமே அப்டேட் கிடைச்சதுனால ட்ராப் ஆகலை. But story and screenplay change பண்ணி வேற ஒரு ஹீரோயினோட ஃப்ரெஷ்ஷாக வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்காது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சேனல் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்களாம். ஹீரோயின் மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஹீரோ இவரே தான் இருக்க போகிறாரு. ஹீரோயின் யாராக இருக்க போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக ஃபுல் அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். As of now Tamil serial ஹோல்டில் இருக்குது. டைட்டில் கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு அந்த நியூ சீரியல் வரப்போகிறதில்ல அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.